நேற்றைய தினம் மன்னார் மாவட்டத்திலே ஐம்பது நாட்களுக்கு மேலாக மன்னார் மாவட்டத்திலே மன்னாரினுடைய மக்களுக்கு எதிர்காலத்திலே பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய காற்றாலைகளை தடை செய்வதற்கான போராட்டங்கள் அரசாங்கத்திற்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையிலே மக்களுடைய உணர்வுகளை மதிக்காத வகையிலே நேற்றைய தினம் அந்த காற்றாலையினுடைய உதிரி பாகங்கள் மன்னார் மாவட்டத்தினுள் நுழைந்த பொழுது அதற்கு எங்களுடைய மன்னார் மக்கள் ஜனநாயக ரீதியிலே தங்களுடைய எதிர்ப்பினை காட்டிய சந்தர்ப்பத்திலே மன்னாருடைய போலீசார் தங்களுடைய இரும்பு கணங்களை கொண்டு வன்முறைகளை கட்டவிழ்த்து எமது மக்கள் மீது அராஜகத்தை நடாத்தியமை மிகவும் கண்டனத்துக்குரியது. அந்த வகையிலே பாதிக்கப்பட்ட மக்கள் இன்று வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, ஏற்கனவே இவ்வாறான உதிரி பாகங்கள் மன்னார் மாவட்டத்துக்கு வருகின்ற சந்தர்ப்பத்திலே மன்னார் போலீசார் கௌரவ நீதவான் நீதிமன்றத்திலே உத்தரவாதம் அளித்திருந்தார்கள். அதாவது சந்தர்ப்பத்திலே மக்கள் மத்தியிலே அல்லது எங்களுடைய ஒரு தீர்மானத்திற்கு பிறகு நீதிமன்றத்திற்கு மேலதிக நடவடிக்கை தொடர்பாக அறிவிக்கப்பட்ட பிறகு எங்களுடைய பாகங்கள் உதிரி பாகங்கள் மன்னார் மாவட்டத்துக்கு வரும் எனவும் அதுவரையிலே பாதைகளிலே நிறுத்தி வைக்கப்பட்டு போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்கின்ற அந்த வாகனங்களை மாத்திரம் செல்வதற்கு அனுமதி அளிக்குமாறு வேண்டியிருந்தார்கள். அதற்கமைவாக கௌரவ நீதவான் நீதிமன்றத்திலே அந்த அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இருப்பினும் நேற்றைய தினம் குறித்த அந்த பாகங்கள் நீதிம மன்னார் மாவட்டத்திற்குள் வருகை தருவது தொடர்பாக எந்த ஒரு விவரத்தை அல்லது விடயத்தையோ நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிய தராது நேற்றைய தினம் இந்த வாகனமானது மன்னார் மாவட்டத்திலே வருகை தந்துள்ளது. அது மாத்திரமல்ல, அந்த சந்தர்ப்பத்திலே மக்கள் ஜனநாயக ரீதியிலே போராடிய பொழுது போலீசாரினுடைய அந்த அராஜக நடவடிக்கை பெண்கள் மீதும் மதக்குருக்கள் மீதும் தாக்குதல் நடத்தியமை மிகவும் கண்டனத்துக்குரியது. எனவே அது தொடர்பாக நாங்கள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவிலே இது சம்பந்தமான முறைப்பாடுகளை செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்ற அதே வேளையிலே இது தொடர்பாக நாங்கள் ஜனநாயக ரீதியிலே எந்த அடக்குமுறை வருகின்ற போதிலும் எங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து கொண்டு செல்வோம் என்ற விதத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.